CMDA அப்ரூவ்ட்ல சீப்பான ரேட்ல கார்னர் ப்ராப்பர்ட்டி, ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டிங்க. ஆன் ரோடு பக்கத்துல உடனே வீடு கட்டியும் குடியேறலாம். அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு செட் ஆகும் ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. நீங்க எதிர்பார்க்காத விலையில ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி. வாங்க அந்த ப்ராப்பர்ட்டி பார்ப்போம். மக்களே, கரெக்டா ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்ட மக்களே. ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் ஆன் ரோட்ல இருந்து நம்ம பாத்தீங்கன்னா ஆர்ச்சில இருந்து நம்ம வந்த உடனே உள்ள ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டோம். அங்க பாருங்களேன், வண்டி போகுது பாருங்க. இதுதான் பஸ் ரோடு. ஸ்கூல் வேன் போயிட்டு இருக்குது பாருங்க. இதுதான் பஸ் ரோடு. இந்த பஸ் ரோட்ல இருந்து நம்ம ப்ராப்பர்ட்டி உள்ள பார்க்க வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டியோட பெரிய சிறப்பு என்னன்னா 23 அடி ரோடு, 20 அடி ரோடு, கார்னர் ப்ராப்பர்ட்டிங்க. நார்த் வெஸ்ட் கார்னர். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் நார்த் வெஸ்ட் கார்னரு. நீங்க எதிர்பார்க்காத விட ஒரு அட்டகாசமான ரேட்ல வெறும் சதுரடி 800 ரூபாய்க்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். கண்டிப்பா இதுலயே நெகர்சபிள், கண்டிப்பா குறைச்சு நான் வாங்கி தர்றேன். இதோட விலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு 9,60,000 ரூபாய்க்கு 1200 சதுரடி. இந்த ரோட்ல 40க்கு 30. இந்த ரோடு 23 அடி ரோட்ல 40 அடி ஃப்ரண்டேஜுங்க. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம 20 அடி ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா 30 அடி ஃப்ரண்டேஜ். மொத்தத்துல சொல்ல போனா ஒரு கார்னர் லேண்டு, ஒரு அட்டகாசமான லேண்டு. விலை வந்து பாத்தீங்கன்னா வெறும் 9,60,000 ரூபாய்க்கு நம்ம காரனோடை பஜார்ல இருந்து சரியா வந்து 5வது கிலோமீட்டர்ல நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்துட்டோம். ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்டா இருக்கும். அங்க பாருங்க, மறுபடியும் ஒரு பஸ் போகுது பாருங்க. நல்ல பஸ் ரோட்டுக்கு பக்கத்துல ஒரு அருமையான ப்ராஜெக்ட் இது. உடனே நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பாக்குறவங்க, அதே சமயம் ஃபியூச்சர்ல ஒரு 4-5 வருஷத்துல வீடு கட்டிட்டு வரணும் அப்படின்னு பாக்குறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பா செட் ஆகும். அதே சமயம் இன்னொரு பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் கையில ஒரு 4 லட்ச ரூபா வச்சிருக்காங்க, ஒரு 2 பேர் இருக்கிறீங்க, 4-4.5 லட்ச ரூபா வச்சிருக்கீங்க, 2 பேர் இருக்கீங்கன்னா கூட இந்த ப்ராப்பர்ட்டியை 2 பேரா வந்து நீங்க மொத்தமா வாங்குற மாதிரி இருந்தா நாங்க பிரிச்சு கொடுக்க ரெடியா இருக்க மக்களே. கண்டிப்பா இதுல வந்து விலை குறைப்பு இருக்குது. கண்டிப்பா விலை குறைச்சு நாங்க பண்ணி தர்றோம். நல்ல ரேட்டு, அதே சமயம் title clear project, on road பக்கத்துல ஒரு ப்ராஜெக்ட், அதே சமயம் வீடுகளுக்கு பக்கத்துல. இங்க பாருங்க, நம்ம பேக் சைட்ல வீடுகள்லாம் இருக்கு பாருங்க. ஃபுல்லா வீடுகள் தான். வீடுகளுக்கு மத்தியில தான் இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். ஒரு நல்ல வேகமா வளரக்கூடிய ஏரியால, அதே சமயம் லோ பட்ஜெட் கேட்டகரியில பாக்குறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பா செட் ஆகும். மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இது ஒன்று எடுத்துட்டீங்களா?